ராம் ராம். வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஒரு காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல ஒரு ஊர்ல ஸ்ரீ பெரியவா கேம்ப்பு. அப்போ அந்த கேம்புக்கு தன்னோட ஊர்லேருந்து ஒரு பையன் பெரியவாளை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கின்னு போறதுக்கு வந்திருந்தான். அந்த பையனை பத்தி நீ எந்த ஊரு என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு, உன்னோட ஊர்ல ராம பிள்ளையார்னு ஒரு கோவில் இருக்குமே, நோக்கு தெரியுமோ அப்படின்னு கேட்குறா. அந்த பையனும் ஆமா ஆமா ஆமாம் பெரியவா, ஆனா பெரியவா எங்க ஊருக்கு வந்ததா எனக்கு நினைவே இல்லை அந்த பையன் நினைச்சுக்கிறான் மனசுல. ஆனா பெரியவா கரெக்டா சொல்றாரே ராம பிள்ளையார் கோவில் இருக்கு அப்படின்னு. அப்புறம் பெரியவா என்ன சொல்றா என்ன கேட்கறாளாம், உங்க ஊர்ல இன்னொரு துக்குரி பாட்டின்னு ஒரு பாட்டி இருப்பாளே, அந்த பாட்டி நோக்கு தெரியுமோ அப்படின்னு. எல்லாரும் சொல்ல கேள்வி பெரியவா, ஆனா நான் பார்த்ததில்லை அப்படிங்கிறான் அந்த பையன். அந்த துக்ரி பாட்டிக்கு பேரு எப்ப பார்த்தாலும் ராமநாம ஜபம் பண்றது தான் அந்த பாட்டிக்கு வேலை. சின்ன வயசுலயே கணவனை பறி கொடுத்துட்டா. அப்போ அந்த காலங்கள்ல எல்லாம் ஒரு மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுப்பா இல்லையா, தலையை மொட்டை போட்டு ஒரு காஷாய வஸ்திரம் 9 கஜம் மடுசாறு மடுசெஞ்சி அந்த தான் கட்டிக்கணும், நார் புடவைம்பா. அந்த புடவையை தான் கட்டிக்கிட்டு ஆற்றுலையே உலா வருவோம், கோவிலுக்கு போவோம், இந்த ராம பிள்ளையார் கோவிலில் போய் ராமநாம ஜபம் பண்ணுவோம். இவளை எல்லாருமே இப்படி சொல்லி சொல்லி சொல்லியே எல்லாரும் அவளை ஒதுக்கி வச்சுட்டா. எந்த நல்ல காரியத்துக்கும் கூப்பிடுறது இல்லை, யாரும் அவகிட்ட போய் சகஜமா பேசுறது இல்லை, பழகிறது இல்லை. ஆனா அவளுக்கு ஒரு மனசு குறை இருந்தது, இவாள்லாம் பேசலையே அப்படிங்கிறது. அது இல்லாததுனால என்ன ரொம்ப சௌகரியமா போச்சு, இன்னும் நிறையா ராமநாமா சொல்றதுக்கான டைம் எனக்கு கிடைக்கிறதுன்னு அவளே சமாதானம் பண்ணிப்போம். இந்த மாதிரி இருக்கும்போதே அந்த ஊர்ல பெரிய மிராசுதார் அவருடைய பையன், அவனுக்கு ரொம்ப வயிற்று வலி, என்ன மருந்து சாப்பிட்டு மாய மந்திரம் போட்டாலும் அது சரியாகல. இந்த பாட்டி கேள்விப்பட்ட உடனே கோவில்லேருந்து ஒரு டப்பா சம்படம், சம்படம்னு சொல்லுவா அந்த காலத்துல, ஒரு பெரிய சம்படம் நிறையா விபூதி வச்சுட்டே இருப்பாளாம் அந்த பாட்டி. யாரு தன்னை பார்க்க வந்தாலும் விபூதியை கொடுக்கறது, ராமநாம ஜபத்தை சொல்லிட்டு விபூதி கொடுக்கறது, ராமநாம ஜபத்தை சொல்லிட்டு விபூதி கொடுக்கறது. அதனால அந்த பாட்டிக்கு ராம பாட்டி ராம பாட்டி ராமநாம ஜபம் பண்ற பாட்டின்னே பேருன்னு அழைச்சு போச்சு. இந்த துக்ரி பாட்டின்னுங்கிற பேர் போய் ராமநாம ஜபம் சொல்ற ராம பாட்டின்னு ஆயிடுச்சு. அந்த பாட்டி இதை கேள்விப்பட்டுட்டு டப்பா சம்பளத்தை தூக்கிட்டு ஓடுறா இந்த ஜமீன் வீட்டுக்கு. அங்க போயிட்டு அந்த பையனுக்கு பக்கத்துல உட்காந்து ராமநாம ஜபத்தை பண்றா. பண்ணிட்டு விபூதியை எடுத்து நெத்திலையும் வயிற்றுலையும் தடவி விடுறா, கழுத்துல கையில எல்லா இடமும்.
ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பார்த்தா அந்த பையன் சிரிச்சுண்டே எனக்கு வயிற்று வலி இல்லை, போன இடம் தெரியலன்னு எழுந்துக்கிறான். எல்லாரும் ராமநாம ஜபம் பண்ற பாட்டிக்கு ஜே, ராமநாம ஜபம் பண்ற பாட்டிக்கு ஜே அப்படின்னு எல்லாரும் அங்க புகழ்ந்து தள்ளுறா அந்த பாட்டிக்கு. பாட்டிக்கு என்னமோ மாதிரி ஆயிடுத்து. எல்லாரும் இத்தனை நாள் ஒதுக்கி வச்சுட்டு இருந்த பாட்டிய இப்ப எல்லாரும் கொண்டாடவும் அந்த பாட்டிக்கு கொஞ்சம் வெக்கம் வந்துடுது. அதனால அன்னிலேருந்து என்ன பண்றா, ஊர்ல யாருக்கு என்ன உடம்பு முடியலன்னாலும் இந்த பாட்டியை கூப்பிடுவா. நீ எங்க ஆத்துல வந்து ராமநாம ஜபம் பண்ண அப்படின்னு சொல்லி. இதை பொதுவாகவே ராமநாம ஜபம் சாயங்காலம் கார்த்தால என்ன டைம் கிடைக்கிறதோ எப்ப வேணா பண்ணலாம். அதுக்கு மடி விழுப்பு ஆச்சாரம் எதுவுமே கிடையாது. அந்த ராமநாமத்துக்கு மட்டும் படிக்கல படுத்துன்னு கூட சொல்லலாம். எப்போ டைம் கிடைக்கிறதோ உனக்கு சொல்லு, அதை சொல்லி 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 உன்னோட அக்கௌண்ட்டை புண்ணிய அக்கௌண்ட்டை ஒசத்திக்கோ அப்படின்னு சொல்ல வர்றது தான் ஸ்ரீ பெரியவா எப்போதும் சொல்லிட்டு இருக்கிறது. இந்த அனுபவங்கள்லாம் நமக்கு சொல்றதும் நாம கேட்கறதும் இதோட பலனை எல்லாரும் அனுபவிக்கணுங்கிறதுக்காக தான். இந்த ராமநாம ஜபம் சொல்லிண்டே குழந்தைகளுக்கெல்லாம் நிறையா கல்கண்டு கொடுப்பலாம். எங்க நீ ராமநாமா சொல்லு, நீ ராமநாமா சொல்லு. ஒரு பெருமாள் கோயிலுக்கு போறது, ஒரு பிள்ளையார் அந்த ராம பிள்ளையார் கோவில்ல போய் சாயங்காலம் உட்காந்துன்னு அந்த குழந்தைகளோட குழந்தைகளா எல்லாருக்கும் பாடம் சொல்லி பஜனை பண்றது. ராம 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 எல்லாருக்கும் வாயில வந்துடும். சின்னதுலேருந்து பெரியவா வரைக்கும் யார் யார் கேட்கிறாளோ அந்த காதுக்கு தான் மூடி கிடையாதுன்ட்டேனே, மூடி இல்லாத அந்த காது அப்படி போய் எல்லா நாமாவும் விழும். அந்த மாதிரி நாமா விழுந்து எல்லாரும் அந்த நாம ஸ்மரணையோட அந்த கிராமமே அந்த இடமே ஊரே செழிக்கிறது. இதை கேள்விப்பட்டு அக்கம் பக்கத்துல இருக்கிறவா எல்லாரும் சாயங்காலம் ஞாயிற்றுக்கிழமை ஆச்சு சனிக்கிழமை ஆச்சு அப்படின்னா எல்லாரும் வந்து உட்காந்துருவா அந்த கோவில்ல. அதனாலேயே அந்த கோவிலுக்கு ராம பிள்ளையார் கோவில்னு பேர் வந்துடுத்து. எப்படி அந்த துக்ரி பாட்டிங்கிற பேர் போய் ராம பாட்டின்னு பேர் வந்ததோ அதே மாதிரி அந்த ஊரே அந்த கிராமமே செழி செழின்னு செழிப்பா இருந்தது. இந்த ராமநாமத்துக்கு எவ்வளவு எவ்வளவு புண்ணியம் பலன்கிறத நீங்க ஒரு ஒரு தடமும் அதை கேட்கும் போது அனுபவிக்கணும். தினம் ஹலோ சொல்றதுக்கு முன்னாடி ராமா அப்படின்னு சொல்லுங்களேன், ராம் ராம்னு சொல்லுங்களேன். ராம் ராம்னு சொன்னா 108 ராமநாமா சொன்ன பலன். ஸ்ரீராம ராம ராமேதி அதை சொன்னேன்னா 1008 ராமநாமா விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல வர்றது. இது யார் சொன்னார்னா ஈஸ்வர உவாச்ச ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.
இது ஒரு நாளைக்கு 10 தடவை இல்லை 15 தடவை ஒருத்தரும் சொன்னேன்னா எத்தனை கவுண்ட்டு ஒசத்திடும்னு பார்த்துக்கோங்க. அப்போ உங்க ஆயுசு பரியந்தான் எவ்வளவு கோடி சொல்லியிருப்பேல, அந்த கோடி தான் உங்களை அங்க காப்பாத்தும். அந்த ராம நாமத்தை எல்லாரும் சொல்லி அவாவா பேரின்ப பெருவாழ்வு அடையணுங்கிறதுக்காக அந்த காலத்துல சொல்லிட்டு போயிருக்கா. இப்போ நாம இதை தெரிஞ்சு நன்னா தெரிஞ்சின்றதுக்கு அப்புறம் இதை விடாத இருக பற்றிக்கணும் இந்த ராம நாமாவை. ராமருக்கு ஒசத்தியோ இல்லையோ, இந்த ராம நாமத்துக்கு ஒசத்தி. அதனால ராமநாம ஜபம் பண்ணி எல்லாரும் அதோட இன்பத்தை அனுபவிக்கணும். இந்த பதிவையும் எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்க கையில இருக்கு. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.